வணக்கம். இந்த வீடியோவில் நான் இப்போ ரீசெண்டாக ரீட் பண்ண புக் கடலுக்கு அடியில் மர்மம் அப்படிங்கிற புக்கை பற்றின ரிவ்யூ, என்னோடய ரிவ்யூ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த புக்கை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டை சேர்ந்த சி சரிதா ஜோ அவர்கள் தான் இந்த புக்கை எழுதுனாங்க. இவங்களை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும்னா இவங்க பல பணிகளை வந்து சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. பள்ளி ஆசிரியர், கதை சொல்லி, வானொலி தொகுப்பாளர், மேடை பேச்சாளர்னு நிறைய பணிகளை வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. தொடர்ந்து சிறாருக்கான நாவல்களையும் எழுதிட்டு வராங்க. நான் இவங்களோட புக்கை ஃபஸ்ட் டைமாக ரீட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கடலுக்கு அடியில் மர்மம் அப்படிங்கிற புக். ஏன்னா அவங்க கதை சொன்ன விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்களுக்கு நம்ம வந்து சயின்ஸில் சொல்லிக் கொடுக்குற வாட்டர் பொல்யூஷன், நம்ம வந்து கடல் நீர் வந்து மாசுபடுதல் பற்றி நிறைய சொல்லி கொடுத்துருப்போம். பட் இந்த புக்கில் அதே தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் பெர்ஸ்பெக்டிவ் வந்து எப்படி இருக்கும்னா மீனோட பெர்ஸ்பெக்டிவில் இந்த கதையை அவங்க சொல்லியிருப்பாங்க. மீன் குட்டி தான் கதையவே சொல்லும். நம்ம அந்த கதையை ரீட் பண்ணுறப்ப நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம இமேஜினேஷன் வந்து நம்ம ஒரு நீர்மூழ்கி கப்பலில் கடலுக்கு உள்ளே போயிட்டு நம்மளை ஒரு மீனாக நினச்சிட்டு வாட்டர் பொல்யூஷன் ஆனால் எப்படி இருக்கும், நமக்கு மூச்சு முட்டுற மாதிரி, மீன்கள் வந்து நம்மளை மாதிரி மாஸ்க் போட்டுட்டு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி நகைச்சுவை கலந்து எழுதியிருந்தாங்க. நான் என்னோடய குழந்தைங்களுக்காக தான் இந்த கதையை ஃபஸ்ட்டு ரீட் பண்ணேன். பட் எனக்கு இந்த புக் ரொம்ப பிடிச்சிருக்கு. மனிதர்கள் வந்து எல்லா கழிவுகளையும் மோஸ்ட்லி வந்து கடலில் தான் போய் சேர்கிற மாதிரி விடுறோம். ஆயில் ஸ்பில் ஆகிறது, அதுக்கப்புறம் நியூக்ளியர் ரியாக்டரில் இருக்கிற கழிவுகள், ஃபேக்ட்ரியில் இருக்கிறது எல்லாமே நம்ம தண்ணியில் சேர்த்து கடைசியாக போய் கடலில் தான் போய் டம்ப் பண்ணுறோம். அப்போ அங்கே வாழ்கிற அந்த மீன்கள் வந்து அதனால் எந்த மாதிரி பாதிப்பை சந்திக்கிறாங்க. மீன்களில் வந்து ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க, மீன் ஆராய்ச்சியாளர்கள். அவங்கெல்லாம் வந்து எப்படி வந்து வழி நடத்துகிறாங்க மீன் குட்டிகளை, அடுத்த தலைமுறை மீன் குட்டிகளை பாதுகாப்பாக வாழ்கிறதுக்கு வழி நடத்துறது, இந்த மாதிரி தான் கதை போகும். இது மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமான தகவல்களும் நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதாவது நீலத்திமிங்கலம் ப்ளூ வேல் தான் வந்து நம்ம வந்து பிக்கஸ்ட் அனிமல் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். இங்கே அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி லின்ஸ் அப்படிங்கிறது தான் லாங்கஸ்ட் லிவிங் ஆர்கானிசமாக சொல்லியிருப்பாங்க. ஆமை தான் அதிக நாள் உயிர் வாழும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அது இல்லை, டெரிட்டோஃபைசிஸ் டோ டோர்னி அப்படிங்கிற ஒரு ஜெல்லி ஃபிஷ் தான் அதிக நாள் உயிர் வாழும். இந்த மாதிரி கடல்வாழ் உயிரினங்களை பற்றின ஃபேக்ட்ஸும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் செவன்டி எயிட் பேஜஸ் தான் இருக்குது. நான் ஒன் வீக் எடுத்துக்கிட்டேன் இந்த புக்கை ரீட் பண்ணுறதுக்கு. பெட் டைம் ஸ்டோரிஸாக தான் சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கே வந்து அடுத்த ஸ்டோரியில் என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி ஆர்வமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மனிதர்கள் வந்து கொண்டாட்டம் அப்படிங்கிற பேரில் பண்ணுற சில விஷயங்கள் கடல்வாழ் உயிரினங்களுக்கு எப்படி வந்து பாதிப்பை ஏற்படுத்துது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறதும் அவங்களே புக்கில் வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க.
கிளைமேக்ஸில் வந்து நிறையா சிறு குழந்தைகள் வந்து பீச்சில் வந்து வாலண்டியராக வந்து அங்கேருந்து குப்பைகள்லாம் கழிவுகளெல்லாம் அகற்றுற மாதிரி கதையை முடிச்சிருப்பாங்க. அதாவது குழந்தைங்களுக்கும் அவங்க வந்து பொல்யூஷனை வந்து எப்படி தடுக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கதையை முடிச்சிருப்பாங்க. பிரச்சனை மட்டும் பேசாமல் அதுக்கு பிரச்சனைக்கான ஒரு தீர்வையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ புக்கு ரீட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. புக்கோட ரேட் வந்து எயிட்டி ருபீஸ் தான். முடிஞ்சவங்க புக் வாங்கி ரீட் பண்ணி பாருங்கள். நான் விருட்சம் லைப்ரரியிலையும் இந்த புக் அவைலபிளாக இருக்குது. நன்றி, வணக்கம்.